ஓம் சரவண பவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். திருத்தணி முருகனே துணை. முருகனை நினைத்து நம்ம வழிபாடு செய்யும் போது கல்விதான் இல்லை, செல்வந்தான் இல்லை, வீரம்தான் இல்லை, எல்லாத்தையும் ஒரு சேர சேர்ந்து நமக்கு வாரி வழங்கக்கூடிய வள்ளல் தான் முருகப்பெருமான். ஒரு குழந்தை தனக்கு ஏதாவது வேணும்னா அது உடனே போய் கேட்கிற இடம் அந்த தாயாகத்தான் இருக்கும். அது போலதான் நமக்கு தாயாகவும் தந்தையாகவும் குருவாகவும் தெய்வமாகவும் இருந்து நம்மை வழிநடத்தக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி தான் முருகக் கடவுள். கந்தன் என்ற கடவுளை நம்பினால் அவர்களுடைய கருணையால் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும் அப்படிங்கிறது காலங்காலமா வருகிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையால தான் நாம முருகப்பெருமானுடைய பாதத்தை கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்கிறோம். பிடிச்சுக்கிட்ட ஒருவர்ல முருகப்பெருமான் என்னைக்குமே கைவிட்டதா சரித்திரமே கிடையாது. கந்தனை நம்பியவர்கள் எப்போதுமே கைவிடப்படார். முதல்ல இந்த பதிவுல உங்க எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மந்திரத்தை முழு மனசோட நீங்க சொல்லும் போது, இல்ல நீங்க சொன்னாலும் சரி, இல்ல உங்க குழந்தைகள் இல்ல பெரிய கிளாஸ்ல படிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அது டென்த்தாக இருந்தாலும் சரி, லெவன்த்தாக இருந்தாலும் சரி, இல்ல டுவெல்த்தாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைகளை எளிய முருகன் மந்திரம் மந்திரம்தான் இந்த எளிய முருக மந்திரத்தை சொல்லி வழிபட்டு வர சொல்லுங்க. நம்பிக்கையோட செய்ய சொல்லுங்க. முருகனுடைய மந்திரத்தை சொல்லும் போது என்ன கிடைச்சிரும் அப்படின்னு குழந்தைகளுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கும். பெற்றவர்களாகிய நாம தான் வந்து அந்த குழந்தைகளுக்கு முதல்ல நம்பிக்கையை விதைக்கணும். முருகன் அப்படிங்கிறது கடவுள் உனக்கு உதவுவார். எப்ப உதவுவார்? நீ உன்னுடைய கடமையை சரிவர செய்யும் போது, அதாவது நீ தேர்வுக்கு சரியா படிக்கும் போது என்னெல்லாம் படிக்கிறோமோ அத்தனையும் நீ படிக்கணும். அதுக்கு முருகனுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். எப்படி உதவுவாரு? நீ படிக்கிறத எல்லாத்தையும் உன் நினைவிலேயே வைப்பாரு. ஞாபக சக்தியை அதிகரிக்க வைப்பாரு. ஏன் ஒரு படி மேல சொல்ல போனால் நீ படிச்ச எல்லாமே உன்னோட கொஷின் பேப்பர்ல வர மாதிரி செய்வாரு. உன் கொஷின் பேப்பரை பார்த்த உடனேயே உனக்கு எல்லாமே படிச்சிருக்க மாதிரியே தெரியுதே அப்படின்னு உனக்கு நம்பிக்கையே கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தையும் நாம படிக்கும்போது கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களை பற்றியும் முருகனை பற்றிய அற்புதமான விஷயங்களையும் முதல்ல உங்க குழந்தைகளுக்குள்ள விதையுங்கள். இதை சொல்லிட்டு அப்புறமா இந்த முருகன் மந்திரத்தை நீங்க குழந்தைகளுக்கு சொல்லுங்க. ரொம்ப சின்ன குழந்தைகளாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்காக பெற்றோர்களாகிய நாமளும் சொல்லலாம். இந்த டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து மற்றும் காலேஜ் படிக்கக்கூடிய குழந்தைகள் இவங்க எல்லாரையும் அவங்க அவங்களே தினமும் இந்த எளிய முருக மந்திரத்தை டெய்லியும் ஆறு முறை சொல்ல சொல்லுங்க. ஒரு நாலு நாள் அவங்க சொன்னாங்கன்னா போதும், அது எளிதா மனப்பாடம் ஆயிடும். ஏன் நானே என்னுடைய குழந்தைக்காக இந்த ஸ்லோகத்தை சொல்றேன். நான் சொல்லி எனக்கு என்ன விஷயம் நன்மையை கொடுத்துச்சோ அதை தான் நான் வீடியோவில் மற்ற பேரண்ட்ஸுக்கும் சரி குழந்தைகளுக்கும் சரி நான் எடுத்து சொல்லி வந்துட்டு இருக்கேன். அதனால தான் எனக்கு மனநிறைவு கிடைக்குது. இந்த மந்திரத்தை வெறுமனே சொல்லாமல் நம்பிக்கையோடு சொன்னால் பலன் ரொம்ப ஏராளம் கிடைக்குமாம். அந்த ஸ்லோகத்தை தெளிவாக எப்படி சொல்லணும் பார்த்தீங்கன்னா, முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் பொறுப்புங் கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே அப்படிங்கிறதான் இந்த எளிய மந்திரம். இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா கந்தர் அனுபூதி அப்படிங்கிற முருகப்பெருமானுடைய அற்புதமான ஒரு பதிவு. இந்த கந்தர் அனுபூதி வந்து அருணகிரிநாதர் அவர்கள் நமக்கு அழகா எளிமையா வழங்கியிருக்காரு. கந்தர் அனுபூதி மொத்தம் ஐம்பத்தொரு ஸ்லோகங்கள். அதுல வரக்கூடிய ஒரு ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். வந்து நாம மனசார முருகனை நினைச்சு சொல்லும்போது நாம என்ன நினைக்கிறோமோ, அதாவது கல்வியில சிறந்து வரணும், கல்வியில மேம்படணும், தேர்வுல நிறைய மதிப்பெண் பெறணும், நமக்கு ஞானம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த ஸ்லோகத்தை சொல்லி வழிபடும் போது நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதிலும் குறிப்பா இந்த ஸ்லோகத்தை ஆறு முறை தினமும் உச்சரிக்கும் போது குழந்தைகள் படிக்கிறதுக்கு தொடங்க போற போறாங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்த ஸ்லோகத்தை ஆறு முறை சொல்லிட்டு தொடங்கினாங்கன்னா அவங்களுடைய ஞாபக சக்தி நிச்சயமாக மேம்படும். அது மட்டும் இல்லாமல் படிப்புல ஆர்வமே இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்வம் வரும். முருகனுடைய அருள் பார்வை நம் குழந்தைகளின் மேலே ஆஹ் பட்டுட்டா போதும், கஷ்டம் அப்படிங்கிறத எல்லாத்தையும் விலக்கி இஷ்டமாக கல்வியில சிறந்து விளங்க செய்வார். குழந்தைகளுக்கு மட்டும் இல்லைங்க, நம்மள மாதிரி குழந்தைகளை வளர்க்கக்கூடிய பெரியவங்களுக்கும் ஞானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கடவுள்கிட்ட போய் பணம் வேணும், பொருள் வேணும், நகை வேணும், செல்வம் வேணும், வீடு வேணும் அப்படின்னு கேட்கிறவங்கள தான் அதிகம். ஆனா ஞானம் வேணும் அப்படின்னு கேட்கிறவங்க ரொம்பவுமே கம்மி. அப்படி நாம் முருகப்பெருமான் கிட்ட போய் ஞானத்தை கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அவர் வாரி வழங்குவார். அதை பெற்று நம்மளோட ஞானத்தை வளர்த்துக்கிறது மட்டும் அல்லாமல் அடுத்து வரக்கூடிய தலைமுறையினரையும் நல்ல ஒரு குழந்தைகளாக இந்த ஒரு உலகத்துக்கு கொடுத்த ஒரு நல்ல பேரண்ட்ஸா நாமளும் இருப்போம் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. நான் என்னுடைய வாழ்க்கையில என் குழந்தைகளுக்காக அந்த விஷயத்தை கடைபிடிக்கிறேனோ அதையத்தான் உங்களுக்கும் சொல்றேன். ஸோ இதை எல்லா பெற்றோரும் பயன்படுத்தி நன்மையை பெற வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய நோக்கம். முருகப்பெருமானுடைய அருளோட எல்லா குழந்தைகளும் தேர்வை நல்லபடியா எழுதி அவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த இடம் கிடைச்சு குழந்தைகள் மேற்கல்வியிலும் நல்லா படிச்சு அவங்களுடைய ஞானத்தை வளர்த்து அவங்க நல்லா வாழணும்னு சொல்லி எல்லா பெற்றோரும் எப்படி வேண்டிக்கிறாங்களோ ஸோ அதே மாதிரி எல்லா குழந்தைகளுக்காகவும் நானும் வேண்டிக்கிறேன். முருகப்பெருமானுடைய பரிபூரணமான அருள் தேர்வை எழுதக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் நிச்சயமாக கிடைக்கட்டும். ஓம் சரவண பவ. அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.